வணக்கம், நான் subavee veerapandian. ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் புத்தர் சிலைகளை அடித்து உடைத்து நொறுக்கிய போது அந்த செயலை உலக நாடுகள் அனைத்தும் கண்டித்தன. அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியா, இலங்கை, சீனா என்று அதனை கண்டிக்காத நாடுகளே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் கண்டித்த நாடுகள் அனைத்திலும் அப்படிப்பட்ட செயல்கள் நடந்திருக்கின்றன என்பது ஒரு வேதனையான உண்மை. அமெரிக்கா நிறத்தின் அடிப்படையில் ஆப்பிரிக்க மக்களை ஒடுக்கியது. அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் இருந்த பழங்குடி மக்களை விரட்டிவிட்டு அந்த நிலங்களை ஒரு காலத்தில் ஐரோப்பா கைப்பற்றி கொண்டது. சாதியின் பெயரால் இந்தியா உழைக்கும் மக்களை இழிவு செய்கிறது. சைவ கோயில்களையும் கிறிஸ்தவ கோயில்களையும் சிங்கள அரசு இடித்து நொறுக்கியது. கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக சீனா திபேத்தை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. மற்றவர்களின் குறைகள் நம் கண்களுக்கு தெரிகின்றன, நம் குறைகள் நமக்கு தெரிவதில்லை.